கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பில் சந்தோஷப்படுகின்றேன். நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். பாருங்க, இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தையை நாம் கவனமாக செவி கொடுத்து நாம் கேட்போம். பாருங்க, நான் நேற்று நாளில் நாங்கள் பார்த்து நாங்கள் பிசாசு இயேசுவை சோதிக்கிறதுக்கு அவன் பயன்படுத்தின முறைகளை நாங்கள் பார்த்தோம். இப்போ முதலாவது நாங்கள் பார்த்தோம் பார்த்தீங்கன்னா, அவன் சுய பிரயோஜனத்தை தேட வைத்தான் என்று நாங்கள் பார்த்தோம். ரெண்டாவது வந்து உங்களுக்கு தெரியும், இயேசு வந்து பிதாவின் சித்தம் தான் அவர் செய்து கொண்டு வந்தாருன்னு சொல்லி. அப்போ சித்தத்தை செய்யாதபடிக்கு இஷ்டத்துக்கு செயல்படுவதற்கு அவன் தூண்டி விடுறான். நீ தேவனுடைய குமாரனையான கீழே குதியும் என்று சொல்லி என்று சொல்லி அவன் தூண்டி விடுகிறானா. அப்போ அப்படி நம்முடைய வாழ்க்கையில வந்து பிசாசு நம்மை வஞ்சிப்பான்னு சொல்லி தான் நாங்கள் பார்த்தோம். ரெண்டாவது காரியம், நம்முடைய குடும்ப வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா நாம் தேவனுடைய சித்தத்தைப்படி நாம் செய்கிறோமான்னு சொல்லி நாம் பார்க்க வேண்டும். பாருங்க, நம்முடைய தேவை ஒரு பக்கம் இருக்கு, ஆனால் அதே நேரம் தேவனுடைய சித்தமாண்டு நாங்கள் பார்க்க வேண்டும் குடும்ப வாழ்க்கையிலே. பாரு, இன்றைக்கு நம்முடைய குடும்பங்களிலே பாருங்க, எது இருக்கு? தேவை இருக்கா அல்லது தேவனுடைய சித்தம் இருக்கிறதா? அது நம்முடைய தீர்மானங்களிலே பார்த்தீங்கன்னா தேவை இருக்கா அல்லது தேவனுடைய சித்தம் இருக்கிறதா? அப்போ அதை நாங்கள் பார்க்க வேண்டும். அப்போ நான் எடுக்கிற இந்த தீர்மானம், அந்த இந்த காரியம் வந்து தேவை நிமித்தமாக நான் எடுக்கிறேன்னா அது தேவனுடைய சித்தத்தின்படி நான் எடுக்கிறேன்னு சொல்லி நாம் குடும்ப வாழ்க்கையில நாம் வந்து பரிசோதித்து பார்க்க வேண்டும். அப்போ அப்போ தான் நம்ம வந்து நம்மை குறித்து நாம் கவனமாக இருக்க முடியும். நம்முடைய குடும்பங்களிலே பிசாசு வஞ்சனாலே நாம் சிக்கிக்கொண்டு அவனாலே நடத்தப்படாதபடிக்கு நாம் வந்து கவனமாக இருக்க முடியும். ஸோ இன்றைக்கு மூன்றாவது காரியத்தை நாங்கள் பார்ப்போம். மத்தேயு நாலாம் அதிகாரம் எட்டுலேருந்து ஒன்பது உள்ள வசனங்களை வாசிக்கிறேன். மறுபடியும் பிசாசு அவரை மிகவும் உயர்ந்த மலை மேல் கொண்டு போய் உலகத்தின் சகல ராஜ்யங்களையும் அவைகளின் மகிமையும் அவருக்கு காண்பித்து, நீ சாஷ்டாங்கமாய் விழுந்து என்னை பணிந்து கொண்டால் இவையெல்லாம் உமக்கு தருவேன் என்று சொன்னான். பாருங்க, அப்போ இதில் வடிவாக நாங்கள் பார்க்குற மூன்றாவது காரியம் வந்து அவன் என்ன எப்படி வஞ்சிப்பானாண்டா, குடும்பங்களை உலகத்தை தேட வைத்து தன்னை பணிந்து கொள்ள வைப்பான். இன்றைக்கு இன்றைக்கு பாருங்க, அப்படிதான் இன்றைக்கு உலக குடும்பங்களை பாருங்க, அதிகமாக வந்து எதுக்கு நான் டைம் கொடுக்குறோம்டா உலக காரியங்கள் தான். பாருங்க, பணமோ படிப்போ வசதியோ பெயரோ புகழோ பாருங்க, அதுக்கு தான் இன்றைக்கு நாம் அதிகமான நேரத்தை கொடுக்கிறோம், அதிகமான பலத்தை கொடுக்கிறோம், அதிகமாக அதுக்கு அதுக்கு தான் நாம் வாஞ்சிக்கிறோம். அப்போ பாருங்க, அப்போ அப்படி செய்வதனால் உலகத்தை நாம் பின்னாலே போவதனாலே நாம் என்ன செய்வோம்னா நாம் அவனை பணிந்து கொள்ளுகிறோம். அதான் பிசாசு சொல்லுகிறான், நீ சாஷ்டாங்கமாய் விழுந்து என்னை பணிந்து கொண்டால் என்ன சொல்லுகிறான், இவைகள் எல்லாம் உமக்கு தருவேன். எது அப்போ இவைகள் என்றால் ச உலகத்தின் சகல ராஜ்யங்களையும் அவைகளின் மகிமையும் அவருக்கு காண்பித்து. அப்போ அது என்ன, உலக உள்ள உலகத்தில் உள்ள காரியங்கள், அந்த காரியத்தை தான் அவன் சொல்லுகிறான். அப்போ இந்த உலக காரியத்தில் அவன் காட்டிட்டு சொல்லுகிறான், நீர் என்னை பணிந்து கொண்டால் இந்த உலகத்தை எல்லாம் உமக்கு நான் தாரேன் என்று சொல்லி. பாருங்க, இன்றைக்கு அதான் இன்றைக்கு அநேகர் பார்த்தீங்கன்னா அந்த பணத்துக்காக எவ்வளோ காரியத்தை செய்கிறார்கள். இந்த பணம் வசதிக்காக, ஐஸ்வர்யத்துக்காக, இந்த பண காரியத்துக்காக பாருங்க உலகம் எவ்வளோ காரியங்களை செய்கிறது.
அந்த பிரபலமாக வர வேணும் என்று சொல்லி, பாருங்க, நல்ல ஹை லெவலான ஒரு வாழ்க்கை வாழ வேணும் என்று சொல்லி இந்த உலகம் எவ்வளோ காரியத்தை செய்கிறதுன்னு பாருங்க. பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக இன்றைய உலகமே பாருங்கன்னா பணம் தான் அது குறிக்கோளாக இருக்கிறது. உலகத்திலே பார்க்கும்போது எல்லாரையும் பார்த்தீங்கன்னா பணம் பணம் மட்டும்தான் அவர் பின்னாலே போகிறார்கள். அதெல்லாம் என்றால் பிசாசுக்கு நாம் என்ன செய்கிறோம்? நாம் பணிந்து கொள்கிறோம் பிசாசை. பண உலகத்துக்கு பின்னால் போகும்போது அப்போ பிசாசை நாம் பணிந்து கொள்கிறோம். அப்போ அதான் எச்சரிக்கையாக இருக்க வேணும். அவன் அப்படித்தான் நம்மை வஞ்சிப்பான். உலக ஆசையை காட்டுவான் நமக்கு, இந்த உலகத்தின் நன்மையை காட்டுவான். உலகத்தை இவ்வளவு நன்மைகள் இருக்குன்னு சொல்லி காட்டுவான். அதான் நாங்கள் பார்த்தோம், லோத்துவை பார்க்கும்போது, அது சோதோம் கொமோராவை பார்க்கும்போது உண்மையாக செழிப்பான தேசமாய் தான் காணப்பட்டது. அது ஏதேன் தோட்டத்தை போல அது காட்சி அளித்தது, தேவனுடைய தோட்டம் போல, எகிப்தை போல இருந்தது. இன்றைக்கு அப்படிதான் பிசாசு காட்டுவான். உலகத்தை பார்க்கும்போது எல்லாம் நன்மையாக தான் தோன்றும். பாருங்க, எல்லாம் பார்க்கும்போது இந்த அந்த அந்த உலக காரியம் நமக்கு அவசியம் என்று தான் நமக்கு தோன்றும். அது படிப்பு அவசியம்தான் நமக்கு. ஆனால் பாருங்க, அந்த படிப்புக்கு பின்னால் ஓட வைப்பான். படிப்பு அவசியம்தான் நம்முடைய பிள்ளைகளுக்கு. ஆனால் அது வந்து விக்கிரமாக மாறக்கூடாது. கர்த்தருக்கு முதலிடம் கொடுக்காம படிப்பு முதலிடமாக வரக்கூடாது. அது ஆபத்தாய் போய்விட்டுரும் குடும்ப வாழ்க்கையிலே. அதான் எச்சரிக்கை. அப்போ படிப்பை காட்டுவான் தான், முக்கியம்தான் நம்முடைய பிள்ளைகளுக்கு. ஆனால் அதை விட ரட்சிப்பு முக்கியம், அதை விட இயேசு முக்கியம் பிள்ளைகளுக்கு. அண்ட் அப்பா பிசாசு என்ன செய்வான்? நான் படிப்பை முன்னுக்கு வைத்துட்டு இயேசுவை பின்னுக்கு போட்டு விட்டுருவான். இன்றைக்கு பாருங்க, குடும்பங்கள் எல்லாம் மெயினாக இருக்குது. ஒவ்வொரு நாளும் பிள்ளைகளுக்கு படிப்பு சொல்லிக் கொடுப்பாங்க. ஆனால் தேவனை பற்றி எந்த காரியம் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. தேவனுடைய மகத்துவங்களை சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. தேவனுடைய அன்பை குறித்து சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. சண்டே ஸ்கூலுக்கு போனால் காணுமென்று இருக்கிறாங்க. சண்டே ஸ்கூலுக்கு போனால் பிள்ளைகள் அதை அது மட்டும் காணாது. ஒவ்வொரு நாளும் பெற்றோராய் நாம் பிள்ளைகளை சொல்லிக் கொடுக்க வேண்டும் கர்த்தருடைய காரியங்களை. இந்த உலகத்தில் என்னென்ன மாதிரின்னு சொல்லி பிள்ளைகளுக்கு நாம் எச்சரிக்க வேண்டும். பிசாசு எப்படி வஞ்சிப்பான்னு சொல்லி நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அவனுடைய தந்திரம் என்னன்னு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அப்போ அதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கிறோம் நம்முடைய பிள்ளைகள். உலக காரியத்தெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க. சில பெற்றோர் பார்த்துங்க, இப்போ சின்ன பிள்ளைகள் வந்து யூடியூப்ல எல்லாம் இப்போ அவங்களாவே போய் எல்லாம் அமர்த்தி அவங்களா செய்யும்போது பெருமையாக சொல்லுவாங்க, என்னோட பிள்ளை யூடியூப்புக்கு போய் எல்லாம் தனியாக எல்லாம் செய்வான்னு சொல்லி. அது பெருமை பெருமைப்பட்டு பிரயோசனம் இல்லை. நம்முடைய பிள்ளைகள் தேவனை பற்றி நல்லா அறிந்து வைத்திருக்கிறார்களா? அந்த கர்த்தருடைய வார்த்தை நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிறார்களா? கர்த்தருக்கு எது பிரியம் என்று தெரிஞ்சு வச்சிருக்கிறார்களா? அவருடைய சித்தம் என்னன்னு தெரிஞ்சு வச்சிருக்கிறார்களா? இல்லை, பெற்றோருக்கே தெரியாது கர்த்தருடைய சித்தம் என்னன்னு சொல்லி. கர்த்தருக்கு எது பிரியம் என்று பெற்றோருக்கே தெரியாது. அப்போ என்னென்ன பிள்ளைகளுக்கு தெரிய வரும் பாருங்க. அப்போ இன்றைக்கு அதுதான். அப்போ பிசாசு என்ன செய்வான்? உலகத்தை தான் காட்டு, உலக நன்மையை தான் காட்டுவான். ஆனால் அதுக்குள்ள தீமையை வந்து மறைச்சிடுவான். இப்போ ஏவாளுக்கு என்ன சொன்னா, நீ தேவர்களை போல் ஆவீர்னு தான் சொன்னான். ஆனால் அதுக்கு பிறகு வந்து தேவனோடு இருக்கிற ஐக்கியம் இல்லாமல் போகும், ஏதேன் தோட்டத்தை விட்டு துரத்தப்பட்டு போக வேண்டி வரும், கர்த்தருடைய சமூகத்தை இழக்க வேண்டி வரும். அதை அவன் சொல்ல இல்லை. அவன் ஆனால் அதான் சொன்னான், நீங்கள் புசிக்க நாளிலே நீங்கள் வந்து தேவர்களை போல் ஆவீர்கள். அதை தான் சொன்னான். ஏற்கனவே தேவன் சாயல் தான் படைக்கப்பட்டிருக்கிறாங்க அவங்க. ஆனால் அதுக்குள்ளே அவன் சொல்கிறான், நீங்கள் தேவர்களை போல் இருப்பீர்கள்னு சொல்லி. பாருங்க எப்படி பிசாசு கொண்டு வரான்னு பாருங்க. இன்றைக்கு அதான் இன்றைக்கு உலகம், உலக காரியம் தான் இன்றைக்கு குடும்பங்களில் காண. அதுக்காகத்தான் இன்றைக்கு நாம் பிரயாசப்படுகிறோம், அதுக்காகத்தான் நாம் ஓடுகிறோம். சில பெற்றோருடைய பேச்சில் பார்த்தீங்கன்னா படிப்பு படிப்பு என்று இருப்பார்கள், பணம் பணம் என்று இருப்பார்கள். ஆனால் அதுக்குள் இருக்கிற தீங்கி அவர்களுக்கு தெரியல அவர்களுக்கு. இன்றைக்கு பிள்ளைகள் சின்னனா இருக்கும்போது எல்லாம் நல்லா தான் இருக்கும். ஆனால் வளர்ந்து வரும்போது எப்படி இருக்கு, அந்தந்த வயசுக்கேற்ற பிரச்சனை வந்து கொண்டிருக்கும். அப்போ கர்த்தர் தான் நம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்க முடியும். இருத்தின மாத்திரம் நம்மை பாதுகாக்க முடியாது. வீட்டில் நாங்கள் பார்க்கலாம், எல்லாம் கவனித்து பார்க்கலாம். ஆனால் வெளியில் என்ன செய்கிறீங்க? வெளியில் யாரோட கதைக்கிறான்னு உங்களுக்கு தெரியுமா? எப்படிப்பட்ட காரியங்களை கேள்வி கேட்கிறான்னு தெரியுமா உங்களுக்கு? என்னென்ன காட்சிகளை பார்க்கறான்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. இப்போ நாம் வந்து பிள்ளைகளை கர்த்தரிடத்தில் கொண்டு வந்து ருசி பார்க்க வைக்க வேணும். இன்றைக்கு பெற்றோராக நாம் கட்டளை கொடுக்கிறோம் பிள்ளைகளுக்கு, அது செய்யாது, இது செய்யாத, அப்படி செய், முழங்கால் படியிட்டு கையை உயர்த்து கையை தட்டுன்னு நாம் கட்டளை கொடுக்கிறோம். அவன் அதுவும் அந்த வார்த்தைக்கு பயந்து செய்வான், கையெல்லாம் தட்டியெல்லாம் செய்வான். ஆனால் வளர்ந்து வந்த பிறகு இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சு வயசு வரும்போது சொல்லி கொண்டிருப்பீங்களா, கையை தட்டு முழங்கால் படியிட்டு? அவன் உங்களுக்கு எதிர்த்து பேசிட்டு போயிடுவான் அவன். அப்போ ஆரம்பத்திலே நாம் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தரை ருசி பார்க்க வைக்க வேண்டும். ருசிச்சுமென்றால் பாருங்க, கர்த்தரை நாம் விட மாட்டோம். கட்டளை சொல்ல தேவையில்லை, அவன் தானாவே செய்வான். அதுதான் அந்த ரகசியம். இந்த கட்டளை நிமித்தமாக கர்த்தரை தேட வைக்கக்கூடாது, ருசி பார்க்க வைக்க வேண்டும். அப்போதான் அவன் கர்த்தரை அவன் விடாது. அப்போ அது பெற்றோருடைய காரியம், பெற்றோர் தான் செய்ய வேண்டும். அது ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம் சண்டே ஸ்கூலுக்கு போவதனாலே ருசி பார்க்க முடியாது அவன் வந்து. அப்போ கிழமை நாட்களே பெற்றோர் சொல்லிக் கொடுக்க வேண்டும், பெற்றோர் பிள்ளைகளை கற்றுக் கொடுக்க வேண்டும், ருசி பார்க்க வைக்க வேண்டும். அதுதான் முக்கியம் அந்த காரியம். அப்போ அது பெற்றோருடைய கடமை இருக்கு. அப்போ நாம் உலகத்து பின்னா நான் தேடிக்கொண்டு உலக காரியத்தை பிள்ளைகளுக்கு சொல்லி கொண்டு இருந்தோம் என்றால் என்னென்ன பிள்ளைகள் ருசி பார்ப்பார்கள் கர்த்தரை? யோசிச்சு பாருங்க, என்னென்ன ருசி பார்ப்பார்கள்? கர்த்தர் நல்லவர் என்று ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்போ ருசி பார்க்கிறவன் தான் அவன் மேல் நம்பிக்கையா இருப்பான். படிப்பில் நம்பிக்கை வைக்க மாட்டான், பணத்தை மேல் நம்பிக்கை வைக்க மாட்டான், கர்த்தர் மேல் நம்பிக்கை வைப்பான். அப்போ அவன் தான் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு நாம் படிப்பை சொல்லிக் கொடுக்கிறோம், நான் தப்பா சொல்ல இல்லை, படிப்பை சொல்லிக் கொடுங்க. ஆனால் அதை விட அவனுடைய நம்பிக்கை கர்த்தர் மேல் வரட்டும். அது பிறகு தான் படிப்பு. கர்த்தர் தான் எல்லாம், அவர்கிட்ட ஆளுகை தான் எல்லாம் இருக்கு. கர்த்தர் நினைச்சாரண்டா நம்ம கீழேயும் தள்ள முடியும். நெபுகாத்நேச்சாரை கீழே தள்ளது போல மிருகத்தை போல மாற்ற முடியும். ஆடுகளுக்கு பின்னால் போன தாவீதை ராஜாவாக மாற்ற முடியும். அற்பமாக எண்ணப்பட்டார் தாவீது, குடும்பத்தாலே புறக்கணிக்கப்பட்ட மனுஷன் பாருங்க. ஆனால் அவரை ராஜாவாக்க முடியும், ஒரு வல்லமையுள்ள ராஜாவாக மாற்ற முடியும். அதான் சொல்லுகிறேன், அது நம்முடைய திறமையினால் நம்முடைய படிப்பினாலே தான் என்னுடைய பிள்ளை முன்னேறுவான் என்று அல்ல. கர்த்தருடைய கரம் தான் நம்முடைய பிள்ளைகளை உயர்த்தும்.
அப்போ அதுக்கு கர்த்தரை ருசி பார்க்க நாம் வைக்க வேண்டும். பெற்றோராய் நாம் முதல் ருசி பார்க்க வேண்டும். அப்போ பிசாசு என்ன செய்வான்னா உலகத்தை ருசி பார்க்க வைப்பான், உலக காரியங்கள் பின்னால் ஓட வைப்பான். அதான் நாங்கள் பார்க்குற ஒன்று யோவான் ரெண்டாம் அதிகாரம் பதினஞ்சு பதினேழு உள்ள வசனங்களை நான் வாசிச்சு வாசிக்கிறேன். உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை. ஏனெனில் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையுமாகிய உலகத்தில் உள்ளவைகளெல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, அவைகள் உலகத்தில் உண்டானவைகள். உலகமும் அதை நிச்சயம் ஒழிந்து போகும். தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்ப நாம் உலகத்தையும் உலகத்து உள்ளவே அன்பு கூர்ந்தோம் என்றால் தேவனுடைய சித்தத்தின்படி நாம் செய்ய மாட்டோம். உலகத்தின் சித்தத்தின்படி உலக காரியத்தின்படி தான் நாம் செய்வோம். அப்ப பிசாசு அந்த உலகத்தை காட்டி தன்னுடைய இஷ்டத்தை நாமே நடத்துவான். அதான் சொல்லப்பட்டு பாருங்க, ஏனெனில் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையாக உலகத்தில் உண்டானவைகள். அப்போ உலகத்தை நாம் பார்க்க பார்க்க நமக்கு பார்த்தீங்கன்னா இச்சை தான் வரும். கண்களின் இச்சை நமக்கு வரும் பாருங்க, மற்ற மாம்ச இச்சை வரும், ஜீவனத்தின் பெருமை வரும். இன்றைக்கு பாருங்க, இன்றைக்கு உலக காரியங்களை பாருங்க. இன்றைக்கு தான் இச்சை தான் நாம் இச்சையால் நடத்தப்படுகிறோம் நாம். ஏன்? அதுக்கு என்ன காரணம்? உலகத்தின் மீது அன்பு கூர்ந்ததினால். அதான் வருகிற விபரீதங்கள். அப்போ உலகத்தை அன்பு கூறும்போது பாருங்க, பதினேழாம் வசனம் சொல்லுகிறது, உலகமும் அது இச்சையும் ஒளிந்து போகும். பாருங்க, அதெல்லாம் ஒளிந்து போகும். எதற்காக நாம் பிரயாசப்படுகிறோமோ, எதற்காக அதிகமாக நாம் ஓடுகிறோமோ, எதுக்காக நாம் செய்கிறோமோ அதெல்லாம் ஒளிஞ்சு போகும். பணம் பாருங்க ஒளிஞ்சு போகும், படிப்பு ஒளிஞ்சு போகும், நமக்கு இருக்கிற சொத்து ஒளிஞ்சு போகும், நமக்கு இருக்கிற மகிமை ஒளிஞ்சு போகும். அதான் சொல்லப்படுகிறது பாருங்க, தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ பாருங்க என்றென்றைக்கும் அதான் நிலைத்திருப்பான். அதான் முக்கியம். அதான் அவங்க ஏற்கனவே சொல்லி சொன்னேன் அவங்களுக்கு பாருங்க, இயேசு மரித்த போது பூமி அதிர்ச்சி வந்தது. அதுக்கு ஏன் வந்ததுன்னு சொன்னா, தேவனுடைய ராஜ்யம் தான் பார்த்தீங்க அசைவில்லாதது. ஆனால் பூமிக்குரிய ராஜ்யங்கள் எல்லாம் அசைகிறது. அதுதான் பூமி அதிர்ச்சி வந்தது. அப்போ உலகத்தில் இருக்கிற எல்லாம் பாருங்க அசையும். அதான் சொல்லப்பட்டிருக்கு, ஒளிந்து போகும் எல்லாம். படிப்பு இருக்கா, பெருமை பாராட்டாதீங்க, அதை ஒளிஞ்சு போகும். உங்கள்கிட்ட அதிகமான பணம் வைத்திருக்கிறீங்களா, நல்ல வீடு வைத்திருக்கிறீங்களா, அது ஒளிந்து போகும். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆனால் தேவனுடைய சித்தத்தின்படி நீங்கள் செய்வீங்களா இருந்தா என்ன சொல்லுகிறது, என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். அதான் முக்கியம். என்றென்றைக்கும் நான் நிலைத்திருக்க வேண்டும். அதுக்கு தான் ஆண்டவர் உலகத்தை தேட வைப்பான் பிசாசு நம்மை. மூன்றாவது காரியம், உலகத்தை தேடி தன்னை பணிந்து கொள்ள வைப்பான். எத்தனை பேர் இன்றைக்கு எத்தனை குடும்பங்கள் வந்து உலகத்தை தேடி அது நிமித்தமாக பிசாசை பணிந்து கொள்கிறீர்கள் பாருங்க. நமக்கு தெரியாமலே நாம செய்கிறோம். அதான் வேதம் சொல்லுகிறது. அவன் என்ன சொல்லுகிறான்? இவைகளை செய்தால் உலக காரியத்தை பாருங்க உனக்கு தரு உமக்கு தருவேன், என்ன செய்ய நீர் நீர் என்னை பணிந்து கொண்டால் எல்லாம் உமக்கு தான். அப்ப இன்றைய உலகத்தை நாம் தேடணும் என்றால் என்ன நடக்கிறது? நான் பணிந்து கொள்கிறேன் பிசாசை.
அதான் நடக்கிறது. அப்போ இதை நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அப்போ நானும் நீங்களும் பாருங்க, நான் தேவனுடைய சித்தத்தை நாம் செய்ய வேண்டும். அப்போ செய்தால்தான் என்றென்றைக்கும் நாம் நிலைத்திருப்பேன்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அதான் ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் பிசாசு அப்படி சொல்லும்போது, அப்பொழுது இயேசு அப்பாலே போ சாத்தானே, உன் தேவனாய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று எழுதியிருக்கிறது. அப்ப இன்றைக்கு நானும் நீங்கள் வந்து உலகத்தை பணிய நாம் வரவில்லை, இயேசுவை நாம் பணிய வந்திருக்கிறோம். அவருக்கே ஆராதனை செய்ய வந்திருக்கிறோம். அவருடைய நாம மகிமைக்கென்று வாழ நாம் வந்திருக்கிறோம். அவருடைய மகிமைக்கென்று நாம் வாழ வந்திருக்கிறோம். அவருடைய சித்தம் செய்ய நாம் வந்திருக்கிறோம். வேறொன்றுக்கும் நாம் வரவில்லை. பாருங்க, அதான் ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப இயேசு பாருங்க எதிர்த்து நின்றார். அப்ப இந்த மூன்று காரியங்களினாலும் பிசாசு நம்மை வஞ்சிப்பான் குடும்பங்களிலே. அப்ப இந்த காரியங்கள் உங்களோட குடும்ப வாழ்க்கையில இருக்கிறதா பரிசோதிச்சு பாருங்க. அப்படி இருக்குமா இருந்தால் ஆவியானவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே இந்த மூன்று காரியத்திலே ஆண்டவர் நான் விழுந்து போயிருக்கிறேன், என் குடும்பம் கட்டப்பட்டிருக்கிறது ஆண்டவரே, ஆண்டவர் சுயநலமாக நான் காரியங்களை செய்கிறேன் ஆண்டவரே, அப்போ அவங்களுடைய சித்தம் என்னுடைய வாழ்க்கையில் இல்லாமல் இருக்கு, குடும்ப வாழ்க்கை இல்லாமல் இருக்கு இருக்கிறது ஆண்டவரே, என் இஷ்டப்படி நான் ஆண்டவர் தீர்மானங்கள் எடுத்து நான் செயல்படுகிறேனே ஆண்டவரே, ஆண்டவர் உலகத்தை நான் பின்னால் ஓடிக்கொண்டிருக்கிறேனே குடும்பமாய் ஆண்டவர், அந்த காரியங்கள் எல்லாவற்றையும் என்னை விட்டு எடுத்து போட்டு உம்முடைய சித்தத்தை செய்வதற்கு ஆண்டவரே நீர்தான் ஆண்டவரே என் குடும்பத்துக்கு உதவி செய்ய வேணும் என்று சொல்லி நாம் கேட்க வேணும் ஆண்டவர்கிட்ட. பாருங்க, நாங்கள் பார்த்து நாங்கள் பிசாசை எப்படி நாம் வஞ்சிப்பாருன்னு சொல்லி மூன்று காரியங்கள். அப்போ உங்களை பரிசோதிச்சு பாருங்க, மனம் திரும்புங்க, இனி காலம் செல்லாது, கர்த்தர் சீக்கிரமாய் வர இருக்கிறார். அப்ப நாம் ரெடியாகவோ நம்முடைய மணவாளனை சந்திக்க. ஆகவே நீங்க வந்து இந்த வசனத்தை சும்மா விட்டு விட்டு விடாதீங்க, உங்களை பரிசோதிச்சு பாருங்க. ஆவியானவர் பேசும்போது கவனமாய் செவி கொடுங்கள். மனம் திரும்புவதான் கர்த்தர் நம்மோடு இடைப்படுகிறார். அண்ட் இந்த தருணம் நமக்கு திரும்பி வராது. ஒரு நாள் போனா அந்த நாளை திரும்ப நான் எடுக்க முடியாது, அது அந்த நாள் போயிரும். அப்ப நாளை நாள் சந்திப்போமா நமக்கு தெரியாது. அப்ப இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை வருகிறதா உங்களுக்கு தெரியுதா? நீங்கள் தப்பு செய்துட்டீங்கண்டு இந்த மூன்று காரியம் உங்களோட வாழ்க்கையில குடும்ப வாழ்க்கை இருக்கா? உடனே முழங்கால் படிட்டு மனம் திரும்புங்க. அந்த நாளை ஒரு நாள் சந்திப்போமான்ட்டு நமக்கு தெரியாது. நம்முடைய குடும்ப அங்கத்தினவர்கள் நாளை நாள் சந்திப்பார்களா தெரியாது. அப்ப கர்த்தர் இன்றைக்கு உங்களை எச்சரிக்கும் போது அதுக்கு செவி கொடுத்து உடனே மனம் திரும்புங்க. அந்த நாளைக்கு பார்ப்போம் நாளைக்கு பார்ப்போம்டா நாளை நாள் உங்களுக்கு வராது. அதான் சொல்லுகிறேன். என்றா அந்த காலம் எல்லாம் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. இன்றைக்கு பாருங்க, ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் பாருங்க, இளம் மக்கள் இளம் மக்கள் கூட மரிக்கிறார்கள், இளம் வயதிலுள்ள கூட பாருங்க மனிதர்கள் மரிக்கிறார்கள். ஸோ மரணம் யாருக்கும் எவருக்கும் வந்து போகலாம். அப்போ நானும் நீங்களும் வந்து ஆயத்தமாக இருக்க வேண்டும். அப்போ அதுக்காகத்தான் கர்த்தர் நம்முடைய வார்த்தை அனுப்புகிறார். ஸோ மிச்ச காரியத்தை நாளைக்கு நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு அவங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.